நேயர்களுக்கு வணக்கம். நான் ஸ்ரீ துர்காதேவி உபாசகர் ஜி கிருஷ்ணாராவ். இன்றைக்கி உங்களுக்கு என்ன சொல்ல போகிறேன்னா, அதாவது எல்லாம் என்ன கேட்குறாங்க, ஃபஸ்ட்டு எடுத்த உடனே, ஐயா நான் பெரிய ஆள் ஆவனா, பணம் சேருமா, முகேஷ் அம்பானி மாதிரி வருவானா, கோச்சி சொன்னால் வருவானா, அதுதான் தேவைதான். ஃபஸ்ட்டு அதுதான் வருது அவங்களுக்கு ஆரம்பம். என் வாழ்க்கை நல்லா இருக்குமா, நல்ல வசதியோடு வாழ்வனா, பணத்தோடு இருப்பேனா, அதுதான் கேள்வி. இப்போ ஒரு உதாரண ஜாதகம், முகேஷ் அம்பானி ஜாதகமே போட்டேன். இதில் எந்த கிரகம் போடல அவர் ஜாதகத்தில். என்ன போட்டு வச்சுக்கிறேன்? லக்னம் 2ல் சந்திரன், 6ல் புதன், 10ல் குரு, அவ்வளோதான். என்ன டாபிக் இதுன்னா, பணத்தை கொட்டி கொடுக்கும் 2ஆம் பாகம், 5ஆம் பாகம், 9ஆம் பாகம், 11வது பாகம் செயற்கையோ அல்லது பார்வையோ இருந்தால் போதும், மற்றது எதுவும் பார்க்க வேணாம். அதாவது ஜீவனஸ்தானத்தை பாரு, அஷ்டமத்தை பாரு, 6 பாரு, 8 பாரு, 10 பாரு, ஒன்றுமே தேவையில்லை. முக்கியமாக இதுதான், பணத்தை பார்க்கணும், எண்ணணும், கட்டுக்கட்டாக எண்ணணும் அப்படின்னா உங்கள் ஜாதகத்தில் 2ஆம் பாகம், 5ஆம் பாகம், பாக்யாதிபதி 9ஆம் பாகம், லாபாதிபதி 11 பிரமாதமாக இருந்ததுன்னா போதும், வேறு எதுவுமே. அதனால தான் சிம்பிளாக அவர் ஜாதகத்தில் எங்கள் சூரியன் கேது எல்லாமே இருக்குது, அதெல்லாம் நான் போடலை. சிம்பிள், நம்ம பார்க்க வேண்டியது பண விஷயம். அதுக்கு ஜாதகம் எப்படி இருக்கணும்? சரி, எப்படி இருக்கணும்? லக்னம், இந்த லக்னம் விருச்சிகம், நீங்கள் எந்த லக்னம் வேணால் வச்சுக்கோங்க, இந்த மாதிரி இருக்கான்னு பார்க்கலாம். இந்த லக்னத்துக்கு 7, 8, 9 பாக்யாதிபதி சந்திரன் தனத்தில் உக்காந்துட்டான். Super, first point. Second, லக்னத்துக்கு தனம் பஞ்சமாதிபதி யாரு? தனத்தை வாரி கொடுக்குறவன் குரு. அவன் எங்கே உக்காந்தான்? 10ல் உக்காந்து சந்திரனை பார்த்துட்டான். தனஸ்தானத்தை யார் பார்த்தா? தனாதிபதி அவன் சொந்த வீட்டை பார்த்தான். ஒரு கிரகம் தன்னுடைய வீட்டையே பார்த்ததுன்னா அந்த இடம் பிரமாதமாக பவர்ஃபுல்லாக ஸ்ட்ரென்த் ஆகிடும். ஆமாம், அந்த மாதிரி இந்த லக்னத்துக்கு 2 கூடிய குரு அவன் வீட்டையே பார்த்ததுனால பிரமாதமாக போச்சு அந்த தனம், அந்த இடம் தனஸ்தானாதிபதி. அது மட்டுமல்ல, அவன் இடத்துல பாக்யாதிபதி சந்திரனை வேற உட்காந்துட்டு இருக்கிறான். ஏன்னா அந்த சந்திரனை குரு வர பார்த்தான். பார்த்ததுனால கஜகேசரி யோகமாக ஆகிப்போச்சு. அந்த சந்திரனும் தனஸ்தானத்தில் உட்காந்து ஸ்ட்ரென்த் ஆகிட்டான். சரி, அதுக்கப்புறம் லக்னத்துக்கு நான் சொல்லியிருக்கிறேன் 11 பாரு. அதாவது இந்த லக்னத்துக்கு 11 யாரு? புதன். இந்த புதனை லக்னத்துக்கு 2 கூடியவன் 5 கூடியவன் குரு அருமையாக பார்த்துட்டான் பாருங்க. அதாவது 1, செயற்கை இருக்கணும் அல்லது பார்வை இருக்கணும். இதில் என்ன போச்சுன்னா, புதன் அங்கே உட்கார்ந்ததுனால குரு பார்வை பார்த்தோம், 9ஆம் பார்வையா 11 ஸ்ட்ரென்த்து லாபஸ்தானம் ஸ்ட்ரென்த்தை போச்சு. என்ன தெரியுது அப்படின்னா, முக்கியமாக நம்ம ஜாதகத்தில் பணம் தேவை, நம்ம ஜாதக ஸ்ட்ரென்த்தாக இருக்கா, சொத்து சுகம் அமக்கலமாக இருக்குமா பார்க்கணும். அப்படின்னா முக்கியமாக 2, 5, 9, 11 இதுதான் முக்கியம். இதில் ஏதாவது ஒன்று இருந்தாலும் பரவாயில்ல. அதாவது லக்னத்துக்கு 2 தனத்தில் சந்திரன் இருந்து அதை 2 கூடிய குரு பார்த்தாலும் ஓரளவு தன பிராப்தி உண்டு, பயம் இல்லை. இதுதான் நான் போட்டேன். பணத்தை கொட்டி கொடுக்கும் 2ஆம் பாகம் 5ஆம் பாகம் 9, 11 செயற்கையோ அல்லது பார்வையோ இருக்கணும். இதை சிம்பிளாக வெறும் இந்த தனத்தை பற்றி தான் நான் சொல்லிடுறேன். மற்றபடி தொழில், அதாவது அவருடைய வருமானம், அவருடைய இல்லறம், அவருடைய பிள்ளைகள் வாழ்க்கை எதுவும் எடுக்கலை. நமக்கு தேவை ஃபைனான்ஸ், பணம். அந்த பணத்தை பற்றி தான் எக்ஸ்பிளைன் பண்ண அவருடைய ஜாதகம் சிம்பிளாக போட்டு உங்களுக்கு காமிச்சிட்டேன். இந்த ஜாதகத்தில் இந்த பணத்தை பற்றி எப்படி பார்க்கணும், அதுக்கு தான் ஒரு சின்ன எக்ஸாம்பிள் கொடுத்துருக்கிறேன். இப்போது ஏற்கனவே நான் முகேஷ் அம்பானி அவர் ஜாதகம் அது கொடுத்தேன் எக்ஸாம்பிள். என்ன ஒன்றுனா, இதில் வெறும் பணத்தை பற்றி பார்க்குறதுக்கு அந்த பிளானட் அதுதான் போட்டுருக்கேன். மற்றபடி குடும்பத்தை பற்றி, தொழிலை பற்றி, விரயத்தை பற்றி எதுவும் கிடையாது. இதுதான் உங்களுக்கு நான் கொடுத்தது. சரி, அதாவது பணத்தை கொட்டி கொடுக்கும் 2, 5, 9, 11 சேர்க்கை. இந்த பிளானட்டுங்க ஒன்றோடு ஒன்று கனெக்டாக இருந்தாலும் அல்லது பார்வை ஆஸ்பெக்ட் பார்த்தாலும் நிச்சயமாக பணத்தை வாரி கொடுக்கும். சரி, இப்போ பார்ப்போம். இப்போ சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர் ஜாதகம், அவர் வாழ்க்கை வரலாறு எல்லாருக்குமே தெரியும். சரி, அவர் ஜாதகத்தில் எப்படி இவ்வளவு பெரிய கோட்டீஸ்வரனா செல்வந்தனா வந்தார் அப்படின்னா, அவருடைய ஜாதகத்தில் லக்னம் சிம்ம லக்னம். நான் இங்கே போட்டிருக்கிறேன். 2, 5, 9, 11 தான் முக்கியமானது பண விஷயத்துக்கு. ஆமாம், ஒரு ஜாதகத்தில் பெரிய பணக்காரனா கோட்டீஸ்வரனா இருப்பாங்களா இல்லை நம்மளே வருவோமா தெரிஞ்சுக்கணுன்னா இந்த பிளானட்டுங்களை பற்றி தான் பார்க்கணும். இந்த பாகத்தை பற்றி தான் நம்ம பார்க்கணும். 2ஆம் பாகம் 5, 9, 11 அதை பற்றி தான் பார்க்கணும். இதில் என்னென்னா வெறும் குரு, சுக்கிரன், புதன் அவ்வளோதான். மற்ற கிரகம் நான் எதுவும் போடலை. காரணம், நம்ம தேட வேண்டியது, நம்ம சொல்ல வேண்டியது பணத்தை பற்றி. இதுதான் முக்கியம். எப்படின்னா 2, 2, 5, 11, 9 அவ்வளோதான். இதை பற்றி தான் நம்ம பார்க்குறோம். பார்க்குறப்போ இந்த லக்னத்துக்கு 2 கூடியவன் முக்கியமாக தனாதிபதி, இவனே லாபாதிபதி. 11 2 11 புதன் எங்கே உக்காந்தா? லக்னத்துக்கு 5ல் போய் அருமையாக உட்காந்துட்டான். 5வது இடம் முக்கியமானது, லட்சுமி கடாட்சமான இடம் அது. உட்காந்தானா ஓகே சரி. அதே நேரத்தில் லக்னத்துக்கு 5 கூடிய குரு என்ன பண்ணுறாரு? லக்னத்துக்கு 11 பார்க்குறாரு, 5ஆம் பார்வையா. பெரிய விசேஷம், ஆஸ்பெக்டிங் பார்வை பெரிய விசேஷம். அதில் இன்னும் பெரிய லெவலில் வரத்துக்கெல்லாம் வாய்ப்பு கொடுக்கும். அதனால தான் நான் சொல்கிறது, உங்கள் ஜாதகத்தில் நீங்கள் பணக்காரன் ஆவனா கோட்டீஸ்வரன் ஆவனா எதுவும் பார்க்காதீங்க. உங்கள் ஜாதகத்தை நீங்கள் எட்டியே பாருங்கள் போதும். உங்கள் ஜாதகத்துக்கு 2 5 9 11 ஒன்றோட ஒன்று கனெக்டிங் சேர்க்கை இருக்கா, இல்லை இந்த கிரகங்கள் ஒன்றோட ஒன்று பார்வை இருக்கா, அதை பாருங்க. முக்கியமானது அதுதான். 5 பூர்வீக புண்ணிய புத்திரஸ்தானம் எதிர்பாரா யோகத்தை கொடுக்கக்கூடியது. அதே நேரத்தில் 11 லாபத்தை கொடுக்கக்கூடியது. தனம் லக்னத்துக்கு 2 தனஸ்தானம் அது எப்படி இருக்குது அதையும் பார்த்துட்டிங்கன்னா கவலைப்பட வேண்டிய அவசியமே இல்லை. முக்கியமானது இதுதான். மற்றபடி மீதி கிரகம்லாம் வந்து அவங்களுடைய வாழ்க்கை வரலாறு, அவங்களுடைய உழைப்பு, அவங்க தொழில், குடும்ப விவகாரம் அதெல்லாம் காட்டும். நம்ம பார்க்க வேண்டியது இப்போது பணத்தை பற்றி தான் பார்க்குறோம். முக்கியமாக அதுதான் நானே இப்போ சொல்லின்னு இருக்கிறேன்னா பணத்தை பற்றி தான். அதனால தான் இதுதான் முக்கியம். Second house, fifth house, 9th, 11th house important. ஆகவே அன்பார்ந்த பக்தி பிளானட் நேயர்களே, முக்கியமாக உங்கள் ஜாதகம் பாருங்கள். தனம் எப்படி இருக்குன்னு பாருங்கள். தனஸ்தானம், பூர்வீக புண்ணியம், பஞ்சமஸ்தானம் எப்படி இருக்குன்னு பாருங்கள். அதே நேரத்தில் பாக்கியம் 9வது ஸ்தானம் பாருங்கள். 11 லாபஸ்தானம் பாருங்கள். ஒன்றோட ஒன்று கனெக்ட் இருக்கா, ஒன்றோட ஒன்று பார்வை இருக்கா பார்த்தீங்கன்னா, சப்போஸ் அந்த மாதிரி இருந்ததுன்னா நிச்சயமாக கவலையே வேணாம். நீங்கள் கோட்டீஸ்வரன், பணக்காரன். நன்றி, வணக்கம்.